இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் அசோக் நகர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கும். இவங்க
வணக்கம் ஐயா, என் பேர் மகேஸ்வரி. ஒரு பெண்களுடைய குறிப்பு என்னன்னு மாதவிடாய் நல்லாவே தெரியும், மாதத்திற்கு ஒரு முறைன்னு. அந்த மாதிரி விஷயத்துல என்னால தாங்க முடியல. அந்த அதுதானே நமக்கு தொழில், இதை விட்டா வேற என்ன படிப்பு குடும்பம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இப்ப குடும்பத்துல நாங்க எதா இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அந்த நாடகத்துறைக்கு வரோம். சில ஊர்லதான் நாடகத்தை பத்தி ஆஹ் கூத்தாடி மாட்டாங்க அவங்க என்னடா அப்படி இப்படின்னு கூட ஸ்டேஜ் கூட சரி நல்லா அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க. லேடிஸ் உட்காந்து மேக்கப் பண்றதுக்கும் அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க. இப்படி எல்லாம் எல்லாமே நாங்களே தான் சார் பாத்துருக்கோம். அந்த துறையில வந்துட்டோம்ல, இந்த துறையில வந்துட்டு பிறகு எதுவும் மறுப்பு சொல்ல முடியாது. இனி இனிப்பட்ட கஷ்டங்கள் இனி வரக்கூடாதுன்னு ஒவ்வொரு ஆண்டும் பிரார்த்திக்கிறேன். வணக்கம் ஐயா, என் பேர் மகேஸ்வரி. நான் நாலாவது வரைக்கும் தான் என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அப்பா இறந்துட்டாரு. இறந்துட்ட பிறகு குடும்பத்தை தூக்கி நிறுத்த ஆள் இல்லை. அப்போ அம்மா நாடகம் நடிச்சிருந்தாங்க. அவங்கள கூடவே அப்படியே போகவே இந்த தொழில் இப்ப எனக்கு இப்படிதான் ஆடணும் இப்படிதான் பாடணும் அப்படின்னு எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கலையா.
எத்தனை வருஷமா அந்த நாடகத்துறையில நீங்க இருக்கிறீங்க?
முப்பது ஆண்டுகளாக இருக்கிறேன் ஐயா. ஒரு சில ஊர் நல்ல ஊர் இருக்குது, ஒரு சில ஊர் கெட்ட ஊர் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நாடகத்தை நடத்திட்டு வந்துட்டே இருக்கும். இருந்தாலும் ஆஹ் பொம்பளை வேஷம் வந்து இருக்கிறவங்க அரவணைகளும் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்களுடைய பாணி அப்படி. இதே மாதிரி பெண்கள் வந்து பெண்கள் நாடக மன்றத்துல இருந்தோம் நாங்க. நாடகார் வந்துட்டாலே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு குஷியா தான் இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நாடகார் வந்துட்டாங்க, எப்படி ஆடுவாங்களோ எப்படி பாடுவாங்களோ எப்படி இது பண்ணுவாங்களோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணமா இருக்கும். அவங்க அப்படி அவங்களுடைய வரவேற்பு எதிர்பார்த்து நல்ல ஊரு தான் இது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்டம் ஆடணும் அப்படின்னு. இங்கேன்னு இல்லை எங்கேயுமே சரி, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துக்கு இந்த நாடகம் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நாடகத்தை ஏற்படுத்திட்டு நாங்க வந்துருவோம். எல்லாம் சண்டை சச்சரவு, இப்படி வரணும் அப்படி பாடணும், நீ என்ன பாட்டு பாடணும் அப்படி பாடணும் இப்படிலாம் வரும். அதெல்லாம் சகிச்சுட்டு தான் நாங்க ஆட்டாட்டிட்டு வருவோம். ஏன்னா இந்த துறையில வந்துட்டோம்ல, இந்த துறையில வந்துட்டு பிறகு எதுவும் மறுப்பு சொல்ல முடியாது. துறையில வந்துட்டோம்ல, இந்த துறையில வந்துட்டு பிறகு எதுவும் மறுப்பு சொல்ல முடியாது. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, அதிகமா இருக்குது. எல்லாத்தையும் பட்டு தேறி இன்னைக்கு என்னுடைய கணவருடைய எப்பொழுது நான் வந்தனோ அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் ஆண்டவர் புண்ணியத்துல எனக்கு எந்த இது குறையும் இல்லையா. என்ன ஒண்ணு, இந்த கலைத்துறை நம்மளை விட்டு நானே விலகினா கூட என்னை விட்டு விலகல, மீண்டும் மீண்டும் வந்து இதுலதான் என்ன நுழைச்சு விடுது. அந்த கலைவாணி என்னோட இருக்கு. அதுக்காக வந்து ஒரு பெண்களுடைய குறிப்பு என்னன்னு மாதவிடாய் நல்லாவே தெரியும், மாதத்திற்கு ஒரு முறைன்னு. அந்த மாதிரி விஷயத்துல என்னால தாங்க முடியல. அந்த வழியாகப்பட்டது பேச முடியல, அது எப்படி வெளிப்படுத்துறது தெரியல. இப்படி எல்லாம் இருக்குது. அது நம்ம வந்து அடுத்தவங்கிட்டே நம்ம சொல்லவும் முடியல. இப்படி எல்லாம் இருக்குது, ஏன் நம்ம வீட்டோட இருந்துட்டா என்ன அப்படின்னு எல்லாம் தோணுது ஐயா அந்த நேரத்துல. அப்படி ஒரு இது தோணுனாலும் வீட்டுல இருந்தாலும் இருக்க முடியல நம்மளால. இதுதானே நமக்கு தொழில், இதை விட்டா வேற என்ன படிச்சுக்கோமா, இல்ல வேலைக்கு போய் கையெழுத்து போறது மாதிரி, இல்ல ஒரு பாத்திர கடையில வேலை செய்யற மாதிரி, இல்ல ஒரு துணி கடையில வேலை செய்யற மாதிரி, அப்படி கூட இல்லை. எல்லாத்துக்குமே படிப்பு தானே முன்கூட்டி எதிர்பார்க்கறாங்க. இது இல்லையே, இதுன்னா நாலு பாட்டு நாலு வசனம் பேசிட்டு கூட நம்ம வந்துடலாமே அப்படின்னு இப்படியும் தோணுது ஐயா. அந்த நாடகத்துறை சேர்ந்துட்ட பிறகு நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஐயா அந்த நாடகத்துறைக்கு வரோம். இந்த நாடகத்தை உள்ள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் இல்லையா, மொத்த தமிழ் நாடகம் முழு மொத்த பெருமை.
இது இப்போ த பையன் தலைமுறை ஏற்பட்ட பிறகுதான் எனக்கு கொஞ்சம் பளு கொஞ்சம் குறைஞ்சது. ஏன்னா வீட்டு வாடகை ப- பத்தாயிரம் ரூபாய், நான் இப்ப இருக்கிற வீடு பத்தாயிரம் ரூபாய். அதனால சரின்னு சொல்லிட்டு இப்ப அவன் தான் இப்ப கொடுத்துன்னு இருக்கிறான். நான் நாடகத்துக்கு போயிட்டு வர்றது ஏதோ வீட்டுக்கு மளிகை சாமான் இந்த மாதிரி எனக்கு தேவையான ஒரு திங்ஸ் இப்படிதான் நாங்க இது பண்ணிக்கிறோம் ஐயா, வேற ஒண்ணும் இல்லை. ஆனா இது விட்டால வேற வழி இல்லையே அப்படின்ற ஒரு கொள்கையில தானே ஐயா போயின்னு இருக்கோம். ஒரு கூட்டு குடும்பம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இப்ப குடும்பத்துல நாங்க எப்படி சண்டை சச்சரவு அப்படின்னா அதே மாதிரி வந்து நடிகருக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, ஜாலியா இருக்கணும், ஜாலியா பேசணும், ஒரு கூட்டு குடும்பமா இருக்கணும். ஆனா இப்படி எல்லாம் ஒன்னா இருந்துட்டு ஒரு வருடம் முடிஞ்ச பிறகு அடுத்து இந்த புரட்டாசி ஒண்ணு சேரணும்னா அடுத்த புரட்டாசி பிரியும் போதெல்லாம் எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயா. எல்லாம் ஒரு கூட்டு குடும்பம் போல இருந்துட்டோம், இப்ப தனித்தனியா பிரியறோமே, அதுக்கு ஒரு திசையா இப்படி எல்லாம் நினைச்சு வருத்தப்படுவோம் ஐயா. வீட்டுக்கு வரதே மணி பன்னெண்டா ஒண்ணு ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு செய்து தூங்கி எழுந்துட்டு போறதுக்குள்ள என் பாடு பெரும்பாடா போயிடும் ஐயா. இப்படி எல்லாம் கஷ்டத்தை தாங்கின்னு தான் ஐயா இது வரைக்கும் நாடகத்தெல்லாம் நடத்திக்கிறோம். சில ஊர்லதான் நாடகத்தை பத்தி ஆஹ் கூத்தாடி மாட்டாங்க அவங்க என்னடா அப்படி இப்படின்னு கூட ஸ்டேஜ் கூட சரி நல்லா அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க, லேடிஸ் உட்காந்து மேக்கப் பண்றதுக்கும் அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க. இப்படி எல்லாம் எல்லாமே நாங்களே தான் சார் பாத்துக்குவோம். நம்ம குடும்பம் எப்படியோ அப்படிதான் நம்ம எல்லாத்தையும் அனுசரிச்சுன்னு இது வரைக்கும் வந்துருக்கிறோம். விருது வாங்கியிருக்கிறோம் ஐயா, வச்சிருக்கிறோம், வாங்கி வச்சிருக்கோம். ஆனா எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறங்காண்டி எனக்கு எதுவுமே பயன்படுத்தல. இந்த மாதிரி எடுத்து சொல்றதுக்கு யாரும் கிடையாது. இப்ப எங்க ஐயா வந்த பிறகுதான் எனக்கு ஆதார் கார்டு, இந்த ச- கலை ப- பண்பாட்டுத்துறை இது என்னென்ன இது சேர்க்கணுமோ மொத்தமே எனக்கு சேர்த்து விட்டது எங்க ஐயா. இப்போதைக்கு இருந்த காலகட்டம் வேற, இப்ப இருக்கிற காலகட்டம் வேற. இது வந்து கம்ப்யூட்டர் உலகமா போச்சு. அப்போ இருந்ததுன்னா ஆட்டக்காரங்க வராங்கனாலேயே கொஞ்சம் அது கௌரவம். நாடகக்காரர் வந்து அப்போனா சில கம்பெனிங்க மட்டும்தான் இருக்கும், ஒரு அஞ்சாறு கம்பெனில எண்ணி பார்த்தா அப்பெல்லாம். இப்போ வந்து நினைச்சவங்களாம் கம்பெனி கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த காலத்துல வந்து பெருந்தன்மை உண்டு, இந்த காலத்துல அது கிடையாது. வாழடி வாழியா வாழடி வாழியா முப்பாட்ட தலைமுறையா வந்தாச்சு. ஆனா என்னோட கடைசி பையனையும் வந்து இதுல ஃபில்டர்ல வந்து இறக்கணும் அப்படின்னு யாரோ பிளான் பண்ணாங்க. ஆனா நான் அதெல்லாம் நான் உள்பட்டு வரல. என்னோட முடிஞ்சிட்டோம், அம்மா காலத்து போட்டு போச்சு, என்ன வேணாம் தான் சொன்னாங்க. ஆனா நான் தான் இதுல விருப்பப்பட்டு அம்மாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுமே அப்படின்றது காரணத்துக்காக தான் இது நாள் வரையும் அம்மா கூட இருந்து நல்லது எது கெட்டது எது எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நான் பட்ட கஷ்டம் இனி என் பையன் படக்கூடாது, அவனை நல்லா படிக்க வைக்கணும், அவனை முன்னோக்கி வரணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் இந்த அளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டுக்கிறாங்க. ராவும் பகலும்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் அசோக் நகர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கும். இவங்க பேர் வந்து மகேஸ்வரி, மேடை நாடக மன்ற கலைஞர். ஒவ்வொரு நா நாட்டுப்புற கலைஞராக நேரிலே சென்று அவங்களுடைய குறையை கேட்டு நம்முடைய ஆதி கலைக்கூடம் அறக்கட்டளை மூலமாக ஒரு சில உதவிகள்லாம் தொடர்ந்து நம்ம செஞ்சுன்னு வர்றோம். மக்கள் நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் உதவியும் செய்கிறாங்க, இல்லாதப்பட்டவங்க அதனால பயன் எத்தனையோ பேர் அடைகிறாங்க. இன்றைய தினத்தில் இவங்களுக்கு நம்முடைய அறக்கட்டளையாலான சிறிய உதவி.
என்னுடைய நிலைமையெல்லாம் தெரிஞ்சு கொண்டு இந்த அளவுக்கு வந்து எனக்கு பேட்டி கொடுத்து என்னை எடுத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த உதவி எனக்கு செய்திருக்காங்க. மீண்டும் எனக்கு இந்த உதவி இதை விட பெரிதாக கிடைக்கும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். இ- எனக்காக இல்லை, என்னை போல் நடிக்கும் பெண்கள் நடிகை சங்கத்து மூலியமா பேசுறேன். இனி இனிப்பட்ட கஷ்டங்கள் இனி வரக்கூடாதுன்னு ஒவ்வொரு ஆண்டும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.